ராமநாமத்தோட மகிமை உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை காஞ்சி பெரியவரை பார்க்கறதுக்காக ஒரு பக்தர் வந்திருக்காங்க. அவர் வந்து காஞ்சி பெரியவர்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போ பாரு எனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு என்னதான் சாமி வழி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காஞ்சி பெரியவா ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காரு. இந்த மந்திரத்தை நீ டெய்லியும் சொல்லு, உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பக்தருக்கு வந்து ரொம்ப ஒரு அதிசயம் அதிசயமாக ஆச்சரியமாகவும் இருக்குது. என்ன சாமி அந்த மந்திரம் அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நம்ம ராமநாமத்தோட மகிமை வந்து காஞ்சி பெரியவா அவருக்கு சொல்லியிருக்காரு. டெய்லி நீ ராமா ராமா ராமான்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு யார் வந்துடுறாங்களாமா? ராமநாமம் ஒலிக்கும் இடத்துக்கு பரமேஸ்வரனே வந்துடுவாங்களாமா. ஸோ பரமேஸ்வரன் வந்துட்டா அந்த இடத்துக்கு அம்பாலும் வந்துடுறாங்க. பரமேஸ்வரனும் அம்பாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டா அங்கே வேற யார் வருவா? முருகரும் விநாயகரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இவங்க நாலு பேரும் இங்கே வந்துட்டா லக்ஷ்மி கடாட்சம் தானாகவே இங்கே வந்துருமாமா. லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி கண்டிப்பாக இருப்பாங்க. லக்ஷ்மி தேவி வந்துட்டா பின்னாடியே மகாவிஷ்ணுவும் வந்துடுவார். ஸோ இந்த மும்மூர்த்திகளும் அந்த இடத்துல வர ஆரம்பிச்சிருவாங்களாமா. மும்மூர்த்திகளும் இங்கே வந்துட்டா அங்கே வேற யாருமே இருக்க மாட்டாங்க. தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே வந்து அந்த ராமநாமம் ஒலிக்கும் இடத்துக்கு வந்துடுவாங்களாமா. இப்படி அனைத்து தெய்வங்களும் இருக்கிற இடத்துல கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஏதாவது க இடம் இருக்குமா? நிச்சயம் இருக்காது. அதை தான் காஞ்சி பெரியவா ஒரு சொல்யூஷனாக ஒரு தீர்வாக வந்து அவங்களுக்கு சொல்கிறாங்க. நான் டெய்லியும் இப்போ எப்படி நீ என்கிட்ட பொறுமையாக உட்காந்து ராமநாமத்தை மகிமையை கேட்டியோ அதே மாதிரி பொறுமையாக உனக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பப்பெல்லாம் ராமநா ராமநாமத்தை சொல்லிகிட்டே இரு, உன்னோட கஷ்டம் எல்லாம் தானாக விலகி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ராமநாமத்தோட மகிமையை சொல்கிறதுக்கு இந்த ஒரு கதை மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கதை இருக்குது, பார்க்கலாம். ராமநாம.